வணக்கம்ங்க, இது உங்கள் kongu_uzhavan channel. நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ஆட்டுக்குட்டி வாங்கியிருந்தோம்லங்க, அதை பற்றியான அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் வாங்கி 1.5 மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க. ஒரு டைம் குடற்புழு நீக்கம் பண்ணிக்குதுங்க. நம்ம மாட்டு ஆஸ்பத்திரியில் மருந்து வாங்கிட்டு வந்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லிவர் டானிக்னு ஒரு டானிக் காட்ட போகிறேங்க. அதுக்கு எதுக்கு காட்டுறதுன்னு கேட்பீங்க. அது எதுக்கு காட்டுறதுன்னா லிவர் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும்னு தாங்க. அது நல்லான்னா நம்ம போடக்கூடிய தீவனம் வந்து நல்லா ஜீரணமாகிங்க. அதில் இருக்கிற சத்து முழுமையாக வந்து ஆட்டுக்கு எடுத்து கொடுக்குறதுங்க. இது வந்து ரெகுலராக காட்டிட்டு வந்தோம்னா நல்லா ரிசல்ட் இருக்குதுங்க. நல்ல வெயிட் கெயின், குட்டியெல்லாம் ஒரு 5 கிலோ 6 கிலோலாம் நல்லா கறிக்கு வளர்த்துறீங்களா வளர்த்துறாங்க. அது மாதிரி நல்லா இதாகுங்க. நோய் வந்தாலும் தாங்குங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நோய் வந்தால் லிவர் தாங்க பாதிக்குது. லிவர் நல்லா வச்சுருந்தோம்னா உயிரிழப்பு பெருசாக இருக்காதுங்க. நோய் வராதுன்னு சொல்ல முடியாது, உயிரிழப்பு பெருசாக இருக்காதுங்க. இதை ஃபுல் வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, அதை போய் பாருங்கள், தெளிவாக இருக்கும். உங்களுக்கு ஆட்டுக்குட்டி பிடிக்குன்னா ஒரு லைக்கு போட்டுருங்க. மறக்காம ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி.